திடீர்னு விடிய காலையிலேருந்து லேகனுக்கு ஃபீவர் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கோல்டு ஏற்கனவே இருந்தது, அதனால் ஃபீவர் வந்துருச்சு. ஆனால் இப்போ எக்ஸாம் போயிட்டுருக்கு, அதனால் லீவ் போட முடியாது. அதனால் அவனோட மேம்க்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், நான் மதியம் வந்து கூட்டிகிட்டு போய்க்கிறேன்னு. அவனுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணுற வேலையில் காலையில் சாப்பிட வச்சு அனுப்புறது மட்டும்தான். சரி, கொஞ்சம் தக்காளி ரசம் வச்சு கொடுப்போமேன்னு வைக்க ஆரம்பித்தேன். ஒரு மூணு தக்காளி வந்து வேக போட்டிருக்கேன். பவுடருக்கு சீரகம், மிளகு, கொஞ்சம் கொத்தமல்லி, வரமிளகா போட்டு பவுடர் பண்ணிவிட்டு ஒரு ரக்க கருவேப்பிலையும் நாலஞ்சு பல் பூண்டும் போட்டு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வீட்டில் குழந்தைங்களுக்கு மட்டும் உடம்பு சரியில்லைன்னா நமக்கு எந்த வேலையுமே ஓடாது. நான் ஏதோ ஒரு யோசனையிலேயே தான் வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க ஆக்டிவாக இருந்தால் தான் நாமளும் ஆக்டிவாக நம்ம வேலையை பார்க்க முடியும். தக்காளி நல்லா தோல் உறிஞ்சு வர அளவுக்கு வெந்ததும் அது கூட ஒரு சின்ன துண்டு புளி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் எப்பயும் போல் தாளிப்பு கொடுத்து தட்டி வச்சுருக்க சீரகம், மிளகு, பூண்டும் போட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி வேக வச்ச தண்ணியவே சேர்த்துக்கிட்டேன். இந்த புளிப்பு சுவை வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. தேவையான உப்பு போட்டு நுர கட்டினதும் இறக்குனீங்கன்னா தக்காளி ரசம் நல்லாயிருக்கும்.